வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் இருபத்தி ஒம்பது. இன்றைய பாடத்தில் நைட்டி கட்டிங் எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்க போகின்றோம். நைட்டியில் மெஷர்மெண்ட் மெத்தடில் நம்ம இன்றைய கட்டிங் பார்க்க போகின்றோம். எப்படி நம்ம ப்ளவுஸ்க்கு நம்ம மெஷர் பண்ணுறோம், சுடிதாருக்கு எப்படி மெஷர் பண்ணுறோம், அதே மாதிரி தான் நைட்டிக்கும் நம்ம மெஷர் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ பாருங்கள், நான் இங்கே டயக்ராம் வரைஞ்சிருக்கேன். மெஷர்மெண்ட் பண்ணி நான் ஆன்சர் எடுத்திருக்கேன். அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். உயரம் full length thirty nine plus one forty inches. பின் தோள்பட்டை அகலம் back shoulder fourteen inches plus half four fourteen and half divide by two seven and half inches answer. மேல் தோள்பட்டை அகலம் up shoulder three and half ஃபிக்ஸடாக நீங்கள் வச்சுக்கலாம். ப்ளவுஸ்க்கு த்ரீ இன்ச்சஸ், நைட்டிக்கெல்லாம் த்ரீ அண்ட் ஆஃப் ஃபிக்ஸடாக நீங்கள் வச்சுக்கலாம். முன் கழுத்து இறக்கம் front neck low four inches. பின் கழுத்து இறக்கம் back neck low four and half inches. மார்பு சுற்றளவு செஸ்ட் ரவுண்டு தேர்ட்டி சிக்ஸ். ப்ளவுஸ்க்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு டூ இன்ச்சஸ் ஆட் பண்ணுவோம். ஆனால் நைட்டிக்கு த்ரீ இன்ச்சஸ் ஆட் பண்ணணும். நைட்டினாவே ஃப்ரீயாக இருக்கும் இல்லைங்களா? நல்லா ஃபிட்டிங்காக நம்ம போடக்கூடாது. நைட்டி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி போடும்போது நம்ம த்ரீ இன்ச்சஸ் அப்போ பா இப்போ மார்பு சுற்றளவு chest round thirty six inches plus three inches add பண்ணிங்கன்னா முப்பத்தி ஒம்பது வருது. டிவைட் பை ஃபோரால் டிவைட் பண்ணுங்கள். அப்போ வந்து நமக்கு நைன் வரும். Nine into four thirty six. Thirty six போட்டிங்கன்னா பேலன்ஸ் வந்து மூணு வரும். அந்த பேலன்ஸ் மூணுக்கு வந்து நீங்கள் வந்து ரெண்டு இன்ச்சஸ் ஆட் பண்ணுறீங்க. ஓ nine plus two eleven inches வருதான். இடுப்போட இறக்கம் ஹிப் லோ பதிமூணு இன்ச்சஸ். இடுப்பு சுற்றளவு முப்பத்தி நாலு inches plus three inches add பண்ணுறோம். முப்பத்தேழு இன்ச்சஸ் டிவைட் பை ஃபோர் ஒம்பது. Nine into four thirty six. Balance ஒன்றை ஆஃப் ஆக்கிக்கிறீங்க. ரெண்டு மூணுன்றா அதை ஒன்றா ஆக்கிக்கலாம் நீங்கள். நேச்சுரல் இறக்கம் நேச்சுரல் லோ வந்து பதினேழு இன்ச்சஸ். நேச்சுரல் சுற்றளவு நேச்சுரல் ரவுண்டு, அதாவது தொடை பகுதிக்கு natural round natural low thirty eight plus three inches forty one inches divide by four ten into four forty. அப்போது அந்த பேலன்ஸை நான் ஆஃப் ஆக்கி ப்ளஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ஸ்லீவோட கையோ அளவு மெஷர்மெண்ட்டு, கை அளவுகள் லென்த்து உயரம் five plus one six inches. Armhole கை சுற்றளவு சிக்ஸ்டீன் ப்ளஸ் த்ரீ நைன்டீன் பத்தொம்பது வருதுங்களா? டிவைட் பை டூ அப்போ நைன் இன்ச்சஸ்.
Nine into ரெ டூ எயிட்டீன் இன்ச்சஸ். அந்த பேலன்ஸ் ஒன்று நான் ஆஃப் ஆக்கியிருக்கேன். டவுன் ஸ்லீவ் ரவுண்டு கீழ் கை சுற்றளவு பன்னெண்டு ப்ளஸ் த்ரீ இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா பதினஞ்சு divide by two seven and half, அதாவது செவன் இன்ட்டு டூ ஃபோர்டீன். அந்த ஒன்றை வந்து ஆஃபாக வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி மெஷர் பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே வந்து எப்போவுமே ஃபோல்டிங் வரும். ஃபோல்டிங் வந்து உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபோல்டிங்கை எப்போவுமே வச்சுக்கணும். ஃபோல்டிங்னா மடிப்பு, மடிப்பு உள்ள பகுதி. இப்போ இங்கேருந்து ஃபுல் லென்த்து ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணிக்கிறோம். ஃபுல் லென்த்து வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ். அந்த ஃபார்ட்டி இன்ச்சஸ் இங்கேருந்து நம்ம இங்கே வைக்கிறோம். அடுத்து வந்து பேக் ஷோல்டர் பின் தோள்பட்டை அகலம் வந்து நமக்கு ஏழரை இன்ச்சஸ் வருது. இங்கேருந்து இங்கே ஏழரை இன்ச்சஸ். அப் ஷோல்டர் டோட்டலாக வந்து நீங்கள் சுடிதார் தைக்கிறதா இருந்தாலும் சரி, சுடிதாருக்கு த்ரீ இன்ச்சஸ், ப்ளவுஸ்க்கு த்ரீ இன்ச்சஸ், நைட்டிக்கு த்ரீ அண்ட் ஆஃப். நைட்டிக்கு கொஞ்சம் ஷோல்டர் அப் ஷோல்டரில் வந்து அகலமாக தான் வைப்பாங்க. முன் கழுத்து இறக்கம் ஃப்ரண்ட் நெக் லோ ஃபோர் இன்ச்சஸ். இங்கே வந்து முன் கழுத்து இறக்கம் ஃபோர் இன்ச்சஸ் இங்கே வச்சுடுங்க. பின் கழுத்து இறக்கம் ஃபோர் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இங்கே வைங்க. செஸ்டோட லோ இங்கே வந்து இறக்கம் மார்பு சுற்றளவு, அதிலிருந்து ரவுண்டு இறக்கன்றது இங்கே ஆமுல் வர்ற இடத்துல செஸ்டோட ரவுண்டு வந்துடும். செஸ்டோட ரவுண்டு வந்து நமக்கு லெவன் இன்ச்சஸ். அப்போ இங்கேருந்து இங்கே லெவன் இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இடுப்போட இறக்கம், இடுப்போட இறக்கம் வந்து பதிமூணு இன்ச்சஸ் வருது. இங்கேருந்து இங்கே பதிமூணு இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. ஹிப்போட ரவுண்டு கண நம் டிவைட் பண்ணி ஆன்சர் எடுத்திருக்கோம் நைன் அண்ட் ஆஃப். இங்கே வந்து நைன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. நேச்சுரல் வேஸ்ட் லோ இங்கேருந்து இது வரைக்கும் வரும். நேச்சுரல் வேஸ்ட் லோ செவன்டீன் பதினேழு இன்ச்சஸ், ரவுண்டு வந்து பத்தரை இன்ச்சஸ், பத்தரை இன்ச்சஸ். இதெல்லாம் முக்கியம். இப்போ ஃபுல் லென்த்துக்கு வருது. நேச்சுரல் வேஸ்ட்லேருந்து ஃபுல் லென்த்துக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு கீழே வந்து த்ரீ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வச்சு இங்கே ஸ்லாண்டிங் லைன் போட்டுருங்க. இப்போ நம்ம கட்டிங் வந்து இப்படி தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி ஃபுல்லாக கட் பண்ணணும். இங்கேருந்து கட் பண்ணணும். இங்கே த்ரீல இன்ச்சஸ் எடுத்துருக்கோங்க இல்லைங்களா? இங்கேருந்து அந்த அவுட்லைன் மட்டும் அப்படியே நம்ம கட் பண்ணிட்டு வரணும். இன்டூன்ற குறி வந்து கட்டிங்க்கு கத்திரிக்கோல் வச்சு நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு இந்த இன்டூன்ற குறியீடு வந்து பயன்படுத்தப்படுகின்றது. இப்போ இதை இன்டூ பண்ணியிருக்கேன். இங்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு இது இந்த இடம்லாம் நீங்கள் கட் பண்ணி கொண்டு வரணும். இங்கேருந்து இதுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு டிஃப்ரெண்ட் வர்றதுனால நீங்கள் இப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு நெக்கை மட்டும் தனித்தனியாக பிரித்து எடுத்து இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தது நைட்டி எப்படி கட்டிங் பண்ணுறது, எப்படி டயக்ராம் போடுறதுன்றது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஸ்லீவ் வந்து நம்ம எப்பவும் போல் கொடு போடுறது தான். Sleeve length five inches plus one six inches. Armhole மேல் கை சுற்றளவு பதினாறு plus three nineteen inches divide by two nine into two eighteen. அந்த பேலன்ஸ் ஒன்று ஆஃப் ஆஃப் இன்ச்சஸ் ஆக்கியிருக்கேன், ப்ளஸ் பண்ணியிருக்கேன். டவுன் ஸ்லீவ் ரவுண்ட் கீழ்கை சுற்றளவு பன்னெண்டு ப்ளஸ் த்ரீ இன்ச்சஸ் பதினஞ்சு இன்ச்சஸ் டிவைட் பை டூ. அப்போ வந்து ஏழரை வருது. செவன் இன்ட்டு டூ ஃபோர்டீன், அந்த ஒன்றை ஆஃப் பண்ணியிருக்கேன். இங்கே ரெண்டாக மடித்து நாலாக மடிச்சுக்கோங்க. ஃபோல்டிங் பக்கம் உங்கள் பக்கம் வச்சுட்டு உயரத்தை அளந்துக்கோங்க. மேல் கை சுற்றளவு டவுன் ஸ்லீவ் ரவுண்டு இங்கேருந்து கையோட இறக்கம் வந்து மூன்றரை, எல்லாருக்குமே மூன்றரை வரும் நான் சொல்லியிருக்கேன். கையோட இறக்கம் மூன்றரை இன்ச்சஸ் வச்சுட்டு ஸ்லாண்டிங் லைன் போட்டு சென்டர் பாயிண்ட் வச்சுட்டு இங்கே ஒரு சென்டிமீட்டர் மேலே ஒரு சென்டிமீட்டர் கீழே போட்டு இந்த கர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் கட்டிங் பண்ணணும். கட்டிங் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து இப்படி வந்து இப்படி வரணும், இப்படி வந்து எடுத்துடணும், அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து நைட்டி வந்து கட்டிங் வந்து எப்படி மெஷர்மெண்ட்டில் முறையில் வந்து நம்ம ஆன்சர் எடுத்து கட்டிங் பண்ணுறதுன்ட்டு நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். நன்றி.